வந்திருக்கக்கூடிய அனைத்து சான்றோர்களுக்கும் ஆதித்தமிழர் பேரவையின் சார்பாக இந்த காலை நேர வணக்கத்தை உள்தாக்கி இந்த போராட்டத்திற்கான வாழ்த்துக்களை ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் தலைவர் ஐயா அதியமான் அவர்களுடைய வாழ்த்துக்களையும் அவர் சார்பிலே உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, ஒரு நூற்றாண்டுடைய போராட்டத்தை ஒரே துண்டறிக்கையில் உள்ளடக்கி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் தோழர்கள். நண்பர்களே, தோழர்களே, வெறும் சமையலறை உடைப்பு போராட்டத்தை மட்டும் முன்னெடுக்கவில்லை. தமிழ்நாடு அரசு மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் இந்த உணவுக்கான ஒரு அமைப்பு முறையை ஏற்படுத்திட வேண்டும். கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு செல்வதற்கு வசதியாக அரசு குழந்தை வளர்ப்பு மையங்களை உருவாக்கிட வேண்டும். வயதானவர்களை பராமரிக்க ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையிலே அரசு முதியோர் இல்லங்களை உருவாக்கிட வேண்டும். பள்ளிகளில் இருந்தே பாலின சமத்துவ, பாலியல் குடும்ப வன்முறை தடுப்பு சட்டங்களை பற்றியான பாடங்களை தொடங்கி பாலின வேறுபாடு இன்றி மாணவர்களை அகர வரிசையில் அமரக்க வைக்க வேண்டும். திருமணத்திற்கு முன்பே கருத்தடை சிகிச்சை செய்பவர்களுக்கு, திருமணத்துக்கு பிறகு பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களுக்கும் கல்வி வேலை வாய்ப்புகளில் பிள்ளை பெற்றுக் கொள்ளாதவர்களுக்கும் கல்வி வேலை வாய்ப்புகளில் தனி இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். சமையல் உள்ளிட்ட அனைத்து வீட்டு வேலைகளிலும் குழந்தை வளர்ப்பு சம உழைப்பு கொடுக்காத ஆண்களை கடும் தண்டனைகளை கொண்டு கைது செய்திட வேண்டும். குடும்ப ஹவுஸ் ஒய்ஃபுகளாக வாழ விரும்பும் பெண்களை குற்றவாளிகளாக அறிவித்திட வேண்டும் என்று நான் ஏற்கனவே சொன்னதை போல இது ஒரு நூற்றாண்டுகளுக்கான ஒரு 100 ஆண்டுகள் கடுமையாக ஒரு அரசு இந்த மக்களை பண்படுத்திட வேண்டும், இந்த மக்களை அதற்காக தயார்படுத்திட வேண்டும். உலக அரங்கிலே இந்த சமூகம் மேம்பட்ட சமூகம் என்று சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு ஒரு முன்னெடுப்பை செய்ய வேண்டும் என்று இந்த ஒரே ஒரு போராட்டத்தில் முன்னிறுத்தி இருக்கிறார்கள் என்பது திராவிடர் தளத்தினுடைய மிக வலிமையான போராட்டம் என்றே இந்த இடத்தில் ஆதித்தமிழர் பேரவை பாராட்டுகிறது. இன்று திராவிடர் தளம் முன்வைத்த கோரிக்கைகளில் தோழியர் விடுதி என்று சொல்லி இன்று சென்னை மாநகரிலும் அதே போல மதுரை மாநகரிலும் திருச்சி மாநகர்களிலும் இப்படி சொல்லக்கூடிய இடங்களில் இன்றைக்கு மிக அதிநுட்ப வசதிகளோடு அடுக்குமாடி குடியிருப்புகளை இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது. இன்று திராவிட மாடலை முன்னெடுக்கிறது இந்த அரசு என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை சொல்லிக் கொண்டு மட்டுமல்ல, செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். எப்படி திராவிட தளம் ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறதோ அந்த கோரிக்கையை அந்த கட்சியினுடைய கொள்கை அறிக்கையை கொண்டு வந்திருக்கிறார்கள், தேர்தல் அறிக்கைகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு யாரெல்லாம் ஒரு பெண் சுதந்திரமாக தன்னுடைய குடும்பத்தாரால் துன்புறுத்தப்பட்டு சுதந்திரமாக வெளியேறி ஒரு இடத்தில் தங்கி வேலை தேடிக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை இந்த அரசு ஏற்படுத்தி இருக்கிறது என்று நாம் பகிரங்கமாக சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த இயக்கம் வைத்த கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்றி இருக்கிறது. ஒரு மகத்தான வெற்றியை நாம் அடைந்திருக்கிறோம் இந்த நேரத்திலே. அதை தொடர்ந்துதான் இந்த சமையலறை உடைப்பு போராட்டமும் பொது சமையலறை நமக்கு தேவை இருக்கிறது என்பதை வலியுறுத்துவதுமான இந்த போராட்டம் முன்னெடுத்திருக்கிறது. இன்று இதே இந்த போராட்டத்தில் தெருக்களில் இருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை, ஊர்களில் இருக்கக்கூடிய ஜாதி பெயர்களை அகற்றிட வேண்டும் ஒரு கோரிக்கையை இந்த போராட்டத்தில் நாம் முன்வைத்திருக்கிறோம். இந்த தமிழ்நாடு அரசு 2 தினங்களுக்கு முன்பாக சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். என்ன அது தீர்மானம்? எங்கெல்லாம் அரிஜன காலனி, ஆதி திராவிடர் காலனி, இப்படி இது சக்கிலியர் காலனி, இது பறையர் காலனி, இது பள்ளர் காலனி என்று காலனிகள் பெயரிலே ஊர்கள் இருக்கிறது. ஒரு பேருந்தில் செல்லுகிறான் என்றால் அருகில் அமர்ந்திருப்பவன் இவன் என்ன ஜாதி என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவனுடைய அறிப்பை எப்படி காட்டிக் கொள்ளுகிறான் என்று சொன்னால், நீங்கள் எந்த ஊரை சேர்ந்தவன் என்று முதலில் கேட்கிறான். அதன் பிறகு அதற்கு பக்கத்தில் எங்கே குடியிருக்கிறீர்கள் என்று கேட்கிறான். அதன் பிறகு ஓ நீ காலனியை சார்ந்தவனா என்று அவனுடைய ஒட்டுமொத்த சுயமரியாதையின் குழி தோண்டி புதைத்து விட்டு நீ இந்த சமூகத்திலே வாழ தகுதியற்றவனைப் போல நடத்துகின்ற பேசுகின்ற நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. அதை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு காலனி என்ற ஜாதியின் அடையாளமாக விளங்குகின்ற இந்த சொல்லை உடனடியாக அப்புறப்படுத்திட வேண்டும். அரசு ஆவணங்களிலிருந்து எடுக்க வேண்டும். நடைமுறையிலே எந்தெந்த பகுதிகளில் இருக்கிறதோ அதையெல்லாம் உடனடியாக எடுத்திட வேண்டும் என்று இன்று சட்டம் இயற்றிருக்கிறது. எனவே திராவிடர் தளம் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் இதுவும் ஒன்று. இதையும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி இருக்கிறது. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பட்டியல்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு, பழங்குடியின சமூக மக்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 65 ஆண்டு காலம் அவர்களுக்கு வெறும் 2 லட்சமும் 3 லட்சமும் 4 லட்சம் மட்டும்தான் ஒரு நிதி ஒதுக்கப்படும். அதுவும் குறிப்பிட்ட வங்கிகளிலே சென்றால் அந்த வங்கி மேலாளர்கள் அவர்களை ஒரு விஷம், எப்படி ஒரு மோசமான ஒரு அருவருப்பான பார்வையில் ஒரு பூச்சியை பார்ப்பதை போல பார்ப்பார்களோ அப்படி பார்த்து அவர்கள் அந்த கடனை வாங்குவதற்கு தகுதியற்றவர்கள் என்று வெளியேற்றி விடுவார்கள்.
முடிஞ்சு, சார்ஜ் முடிஞ்சு, எடுக்க முடியாது.
அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு இந்த அரசு மாற்றி இருக்கிறது. எப்படி மாற்றுகிறது என்றால், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பெயரில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்று ஒரு பெயரை கொடுத்து கிட்டத்தட்ட 1,50,00,000 வரை அந்த மக்கள் தங்களிடத்தில் அறிவும் ஆற்றலும் திறமையும் இருந்தால், திட்டம் இருந்தால் அவர்கள் தொழில் செய்யலாம்.
ஆன்ல இருக்கு.
எந்த வங்கியும் தடை செய்வதற்கு உரிமை இல்லை. அரசே கவனிப்பதற்கான இன்றைக்கு அரசு அதிகாரிகளை நியமித்து அதை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கடந்த இந்த 3 மாதங்களில் மட்டும் பத்திரிகையின் வாயிலாக உடனடியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், உடனடியாக உங்களுடைய அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், வாய்ப்புள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று ஒரு மாதத்தில் 3 முறை செய்தியின் வாயிலாக அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார். அரசு அறிவுறுத்துகிறது. இன்றைக்கு கிராமங்கள் முழுவதும் சென்று கலைஞர் கனவு இல்ல திட்டம் இன்று குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள், வீடற்றவர்களுக்கு எப்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தாரோ அந்த அறிவிப்பின் அடியில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வீடுகளை இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு என்றைக்காவது நாம் அரசு அதிகாரிகளை சேரிகளில் இருக்கக்கூடிய கிராமங்களில் சென்று வேலை செய்தார்களா என்று பார்க்க முடியுமா என்றால் முடியாது. ஆனால் இன்றைக்கு இந்த அரசு அனுப்பி இருக்கிறது. அவர்கள் அங்கே சென்று அமர்ந்து அந்த மக்களை சந்தித்து உடனடியாக உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நாங்கள் உங்களோடு வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று வலியுறுத்துகிறார்கள். எனவே இன்றைக்கு இந்த போராட்டம் என்பது ஏதோ ஒரு சடங்குக்காகவா அல்லது சம்பிரதாயத்திற்காகவோ அல்லது எல்லோரும் போராட்டங்கள் நடத்துகிறார்கள் என்ற நோக்கத்திற்காக அல்லாமல் தங்களுடைய வீடுகளிலிருந்து என்னுடைய வீட்டில் என் மனைவி உணவு சமைப்பதை, அவர் சமையல் கூடத்திலே சிறைப்பட்டு கிடப்பதை ஒரு நாளும் நான் சிந்திப்பதில்லை. ஏன் அப்படி என்றால் என் மூளையில் அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பிராமண சமுதாயத்தில் இருந்து ஒரு பிற்படுத்தப்பட்டவனை பார்த்து நீ சூத்திரன் என்று சொல்லுகிறானோ அந்த சூத்திரன், ஆமாம் நான் சூத்திரனாகத்தான் பிறந்திருக்கிறேன், சூத்திரனாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், உனக்கு அடிமையாகத்தான் கைக்கூலி கை செலவும் செய்கின்றவனாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ, அதே போல அதை சுதந்திரமாக அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிராமண சமூகம் இருக்கிறது, பார்ப்பன சமூகம் இருக்கிறது. அந்த பார்ப்பன சமூகம் அமைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த ஜாதியின் அடிப்படையிலே பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கின்ற இந்த இங்கிருக்கக்கூடிய ஜாதி இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், கவுண்டர், செட்டியார், முதலியார் இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த ஜாதிகள் எப்படி தங்களுக்கு கீழாக பல்லுப்பறை சக்கிலியர்கள் தேவைப்படுகிறார்களோ, அடிமைகள் தேவைப்படுகிறார்களோ, அதை போன்று இன்றைக்கு ஒரு ஆண் என்று சொல்லக்கூடியவனுக்கு ஒரு பெண் அடிமை தேவைப்படுகிறது என்ற மனநிலையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆணுக்கு பெண் அடிமை என்ற மனநிலையோடு படித்த மெத்த படித்த பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், சான்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள், பெரிய ஆராய்ச்சியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கும் தனக்கு நிகராக படித்திருந்தாலும் தனக்கு நிகராக அறிவாளியாக இருந்தாலும் ஆணுக்கு பெண் அடிமை என்ற எண்ணத்தோடு தான் இருக்கிறார். ஆனால் இந்த எண்ணத்தை உடைப்பதற்கு ஒரு நூற்றாண்டு காலமான போராட்டம் இன்றைக்கு நம்மிடத்திலே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்னுடைய வீட்டில் என் மகன் சமைக்கக்கூடாது, என் மகன் கஷ்டப்படக்கூடாது, என் மகன் துணி துவைக்க கூடாது, ஆனால் என் மனைவி சமைக்க வேண்டும், என் மனைவி துணி துவைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது, இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. என் மனைவியினுடைய கை விரல்கள் அடுப்பிலே சூடுபட்டால் பார்த்து சமைக்கலாம் அல்லவா என்ற அறிவுரை மட்டும் இருக்கிறது. என் மகளின் விரல்கள் பட்டுவிட்டால் ஐயோ சுட்டு விட்டதா என்று பதறுகிறது. இப்படிப்பட்ட மனநிலை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மனநிலை மாற வேண்டும். தங்களுடைய மனைவியும் ஒரு உயிர்தான், தங்களுடைய மனைவியும் சதையும் ரத்தமும் நரம்புகளால் ஒரு உயிராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கான உரிமைகளை இந்த சமூகத்தில் நாம் வழங்க வேண்டும்.
என்ன இருக்கும்?
ஆணும் பெண்ணும் சமம், நீயும் நானும் சமம்.
வேற பார்ட்ஸ் எல்லாம் இருக்காதுல்ல.
உனக்கான உரிமைகளை எனக்கான உரிமைகளையும் இருவரும் பரஸ்பரமாக பகிர்ந்து கொள்வோம் என்ற எண்ணம் என்றைக்கு ஏற்படுகிறதோ அது தந்தை பெரியாரினுடைய வழிகளில் தந்தை பெரியாரினுடைய தத்துவங்களையும் கொள்கைகளையும் உள்ளடக்கி ஒவ்வொருவரும் என்றைக்கு ஏற்படுத்துகிறார்களோ அன்றைக்கு எல்லா வீடுகளிலும் சமையல் அறைகள் உடைக்கப்படும் என்பது நிதர்சனம்.
என்ன பேசுறாரு?
எல்லா வீடுகளிலும் சமையல் அறைகள் உடைக்கப்படும். அதுவரை இந்த சமையலறை உடைப்பு போராட்டங்கள் தீவிரமாக நடைபெற வேண்டும். சமையலறை உடைப்பு போராட்டங்கள் மிக வேகமாக நடைபெற வேண்டும். எப்படி தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த சமூகத்தில் பார்ப்பனிய சித்தாந்த கருத்துக்களை தீவிரமாக முன்னெடுத்தாரோ அதை போன்று திராவிட தளம் இயக்கம் இந்த சமையலறை உடைப்பு போராட்டங்களை தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய போராட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு எப்பொழுதும் ஆதித்தமிழர் பேரவை உங்களோடு தோளோடு தோள் கொண்டு உறுதுணையாக நிற்கும். அதே போல இன்று தமிழ்நாடு அரசும் உங்களுடைய கோரிக்கைகள், நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பல கோரிக்கைகளை இன்று நிறைவேற்றி இருக்கிறது. இன்னும் நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு தயாராகத்தான் இருக்கிறது. அதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் ஒருபோதும் அஞ்சப் போவதில்லை. அவருக்கு வருகின்ற பல துன்பங்களிலும் பல துயரங்களிலும் பல இன்னல்களிலும் அதையெல்லாம் கடந்து தந்தை பெரியாரின் வழியில் திராவிட மாடல் அரசை நடத்த வேண்டும், திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். தோழர்களை, இந்த நேரத்தில் கூட ஒரு செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டுகளில் அம்பேத்கருடைய நூல்கள் எந்த இடத்திலும் மொழிபெயர்த்து தமிழ்நாட்டில் பெரிய அளவில் விற்பனை பெறவில்லை. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு வெறும் 100 ரூபாயில், ஒரு தொகுப்பு 100 ரூபாயில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய தொகுப்புகளை அத்தனையும் அச்சிட்டு அனைவருக்கும் சென்று சேரும் வழியிலே இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த அரசினுடைய செயல்கள் தொடர்ந்து தன்னுடைய முற்போக்கான செயல்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வழியில் பொது சமையல் அறையை உருவாக்க வேண்டும் என்ற வலிமையான இந்த கருத்தை நாம் இந்த அரசிடம் தீவிரமாக கொண்டு சேர்க்கும் வரை தொடர்ந்து போராடுவோம். அண்ணா இந்த மாநகரத்தில் தான் ராவண காவியத்தை எழுதினார், கொடுத்தார், வெளிக்கொண்டு வந்தார். அந்த வகையிலே அந்த காப்பியத்தை போல் சமையலறை உடைப்பு போராட்டமும் பொது சமையலறை ஏற்படுத்துகின்ற லட்சிய நோக்கமும் வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.